வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குருவே துணை. வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ்க்கை மலரிலிருந்து நாளொரு சிந்தனையில் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று உணவே மருந்து என்ற தலைப்பின் நாம் சிந்திக்க இருக்கிறோம். மனிதன் பிறந்த நாளிலேயே குழந்தையாக இருக்கும்போது தாய்ப்பால் உண்டே வளர்கிறார். அந்த தாய்ப்பாலில் குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு தன்மை மிக அதிகமாக இருக்கிறது. ஆதலால் முதலில் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். அதன் பின் தேனோ சர்க்கரை தண்ணியோ கொடுக்கக்கூடாது என்பது இன்றைய நவீன காலத்தினுடைய விஞ்ஞான சிந்தனை. ஒவ்வொரு மனிதனும் உணவு உண்ணும் பொழுது எளிமையான சுத்தமான ஆரோக்கியமான உணவு உண்ண வேண்டும். அந்த உணவு நன்றாக செரிமானம் ஆனால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அல்லது உடலை உணவு ஜீரணித்துவிடும் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நமது உணவில் காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு என்கின்ற எல்லா 6 வகையான சத்துக்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உடம்பு ஆரோக்கியமானதாக இருக்கும். எனவே அந்த காலத்திலிருந்து நமது உணவில் அறுசுவை உணவு உண்ண வேண்டும் என்று பெரியோர்கள் கூறி வந்தார்கள். அதை நாம் தொடர்ந்து கடைப்பிடித்தால் நமது உடல் ஆரோக்கியமானதாகவும் சுத்தமான ஆரோக்கியமான உடலை நாம் பெறுவோம். எனவே ஒவ்வொருவரும் மிக எளிமையான உணவு உண்ண வேண்டும். அப்படி உண்டு வாழ்ந்து வந்தால் நாம் எந்த ஒரு மருத்துவரையும் அணுக வேண்டிய அவசியமில்லை. எனவே நாம் தொடர்ந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் கூறியுள்ள எளிய முறை உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, தவப்பயிற்சி, அகத்தாய்வு போன்றவற்றை நன்ற முறையில் பயின்று நன்றாக நாம் கற்று வந்தால் நமது உடல் மிகவும் ஆரோக்கியமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். எனவே நாம் உணவை மிக எளிய முறையில் சாப்பிட்டு நம் உடல் ஆரோக்கியத்தை காக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். எனவே மருந்தாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.